அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஒவ்வொரு மாதமும் 3 நாட்கள் நோன்பு நோற்பீராக. ஒரு நற்செயலுக்கு அதுபோன்று 10 மடங்கு கூலி வழங்கப்படும். அந்த வகையில் இவ்வாறு நோன்பு நோற்பது காலமெல்லாம் நோன்பு நோற்றதற்குச் சமமாகும் என்று அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அறிவிப்பவர் அப்துல்லாஹ் இப்னு அம்ர் ரதியல்லாஹு அன்ஹு. நூல் புகாரி, ஹதீஸ் எண் 1976. அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, ஒரு நற்செயலுக்கு அதுபோன்று 10 மடங்கு கூலி வழங்கப்படும் என்ற அடிப்படையில் ஒருவர் மாதத்தில் 3 நாட்கள் நோன்பு நோற்பதன் மூலமாக 30 நாட்கள் நோன்பு நோற்ற நன்மையை, அதாவது மாதம் முழுவதும் நோன்பு நோற்ற நன்மையை பெற்றுக்கொள்கிறார். இவ்வாறு ஒவ்வொரு மாதமும் மும்மூன்று நாட்கள் நோன்பு நோற்பதன் மூலமாக ஆண்டு முழுவதும் அதை அவர் தொடர்ந்து செய்வதன் மூலமாக காலமெல்லாம் நோன்பு நோற்றவராகவே அல்லாஹுவிடம் பதிவு செய்யப்படுகிறார். இதையே அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சுப செய்தியாக கூறுகிறார்கள். எனவே யாருக்கெல்லாம் இயலுமோ அவர்கள் வாய்ப்பை பயன்படுத்தி இதுபோன்ற நன்மைகளை அள்ளிக்கொள்வதற்கு முயற்சி செய்ய வேண்டும்.